Hello everyone. So T N P S C முக்கிய வினாக்கள் பாடம் தமிழ் ஆறாம் வகுப்பு மூன்றாம் பருவத்திலிருந்து பார்க்கலாம். கவி ஞாயிறு என போற்றப்படுபவர் தாராபாரதி. புதிய விடியல்கள் என்ற நூலின் ஆசிரியர் தாராபாரதி. தேசம் உடுத்திய நூலாடை என கவிஞர் குறிப்பிடும் நூல் திருக்குறள். காளிதாசனின் தேனிசை பாடல்கள் எதிரொலிக்கும் இடம் காவிரிக்கரை. கலைக்கூடமாக காட்சி தருவது சிற்பக்கூடம். அறத்தின் ஊன்றுகோலாக தாராபாரதி கூறுவது அண்ணல் காந்தியடியின் சின்ன கைத்தடி. காந்தியடிகளிடம் உடை அணிவதில் மாற்றத்தை ஏற்படுத்திய ஊர் மதுரை, தமிழ்நாடு. காந்தியடிகள் உவேசா அடிநிழலில் இருந்து தமிழ் கற்க வேண்டும் என்று விரும்பினார். காந்தியடிகளை கவர்ந்த நூல்கள் தமிழ் கையேடு ஜியு போப், திருக்குறள் திருவள்ளுவர். பாரதியை இவர் எங்கள் தமிழ்நாட்டு கவிஞர் என்று கூறியவர் ராஜாஜி. காந்தியடிகள் சென்னைக்கு வந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்து பத்தொன்பது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதில் ஆங்கில அரசு கொண்டு வந்த சட்டம் ரவுலட் சட்டம். காந்தி அருங்காட்சியகம் எங்குள்ளது? மதுரை. காந்தியடிகள் மதுரைக்கு சென்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்து இருபத்தி ஒன்று. வேலூர் வேலுநாச்சியாரின் தந்தை செல்லமுத்து. வேலுநாச்சியாரின் காலம் ஆயிரத்தி எழுநூற்றி முப்பது டு ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறு. வேலுநாச்சியார் அறிந்திருந்த மொழிகள் தமிழ், ஆங்கிலம், பிரெஞ்சு மற்றும் உருது. வேலுநாச்சியார் யாரை மணந்தார்? சிவகங்கை மன்னன் முத்துவடுகநாதர். வேலுநாச்சியார் தன் படைகளுக்கு பயிற்சி அளித்த இடம் திண்டுக்கல் கோட்டை. வேலுநாச்சியாரின் கணவர் கொல்லப்பட்ட இடம் காளையர் கோவில். வேலுநாச்சியார் ஐதர் அலியிடம் பேசிய மொழி உருது. வேலுநாச்சியார் முதலில் கைப்பற்றிய இடம் காளையர் கோவில். சிவகங்கை கோட்டை கதவுகள் திறக்கப்படும் நாள் விஜயதசமி பௌர்ணமி நாள். வேலுநாச்சியாரின் ஆண் படைப்பிரிவு தலைமையேற்றவர் மருது சகோதரர்கள். வேலுநாச்சியாரின் பெண் படைப்பிரிவு தலைமையேற்றவர் குயிலி. வேலுநாச்சியார் சிவகங்கை மீட்ட ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி எண்பது.
இலக்கண அடிப்படையில் சொற்கள் நான்கு வகைப்படும். ஒரு செயலை குறிக்கும் சொல் வினைச்சொல். தனித்து இயங்காத சொல் இடைச்சொல். பெயர்ச்சொல், வினைச்சொல் ஆகியவற்றின் தன்மையை மிகுதிப்படுத்த வருவது உரிச்சொல். கீழ்காணும் சொற்களின் வகையறிக. மாநகரம் உரிச்சொல். தந்தையும் தாயும் இடைச்சொல். நன்மை பெயர்ச்சொல். எழுது என்பது வினைச்சொல். சுதேசி நாவாய் சங்கத்தை நிறுவியவர் வ உ சி. வ உ சி யாருடைய பாடலை விரும்பி கேட்பார்? பாரதியார். வ உ சி சென்னை செல்லும் போது யாரை சந்திப்பதை வழக்கமாக கொண்டிருந்தார்? பாரதியார். சரியான சொல்லை எழுதுக. ஒரு நகரம், ஓர் ஊர், அஃது இங்கே உள்ளது, அது நன்றாக உள்ளது. பொருள் தருக. தண்டருள் குளிர்ந்த கருணை, ஏவல் தொண்டு, கூர் மிகுதி, பராபரமே மேலான பொருளே. தாயுமானவர் யாரிடம் தலைமை கணக்கராக பணிபுரிந்தார்? விஜய ரகுநாத சொக்கலிங்கர். தாயுமானவரின் பாடல்கள் தமிழ் மொழியின் உபநிடதம் என போற்றுவர். அன்பர் பணி செய்ய என்னை ஆளாக்கி விட்டுவிட்டால் இன்ப நிலை தானே வந்து எய்தும் பராபரமே. இது யாருடைய பாடல்? தாயுமானவர். கொடுப்பது பழத்தின் இயல்பு, பெறுவது வேரின் இயல்பு என்றவர் கலீல் கிப்ரான். லெபனான் நாட்டைச் சேர்ந்த கவிஞர் கலீல் கிப்ரான். உழைக்கும் போது நீங்கள் புல்லாங்குழல் ஆகிவிடுகிறீர்கள். தீர்க்கதரிசி எனும் நூலை மொழிபெயர்த்தவர் கவிஞர் புவியரசு. நீங்கள் நல்லவர் என்ற பாடல் இடம்பெற்ற நூல் தீர்க்கதரிசி. தனி ஒருவனுக்கு உணவு இல்லை எனில் இச்சகத்தினை அழித்திடுவோம் என்றவர் பாரதியார். பசிப்பினி போக்கிய பாவை மணிமேகலை. மணிமேகலை பிறந்த ஊர் பூம்புகார். கோமுகி என்பதன் பொருள் பசுவின் முகம். மணிமேகலையின் பெற்றோர் கோவலன், மாதவி. மணிப்பல்லவ தீவையும் புத்த பீடிகையையும் காவல் செய்தவர் தீவதிலகை. மணிப்பல்லவ தீவில் உள்ள பொய்கையின் பெயர் கோமுகி. அமுதசுரபி தோன்றும் நாள் வைகாசி திங்கள் முழுமதி நாள். அமுதசுரபியை பெற்றவள் யார்? மணிமேகலை.
மணிமேகலை யாரிடம் உணவு பெற சென்றாள்? ஆதிரை. ஆ புத்திரன் கையில் இருந்த பாத்திரம் எது? அமுதசுரபி. ஆ புத்திரன் என்பதன் பொருள் பசுவின் மகன். சிறைக்கோட்டம் அறக்கோட்டமாக மாற வேண்டும் என மன்னரிடம் கேட்டுக்கொண்டவர் மணிமேகலை. மணிமேகலா தெய்வம் மணிமேகலையை அழைத்துச் சென்ற தீவு மணி பல்லவத்தீவு. பாதம் என்ற கதையின் ஆசிரியர் எஸ் ராமகிருஷ்ணன். மணிமேகலை கையில் இருந்த அமுதசுரபியில் உணவு இட்ட பெண் ஆதிரை. பாதம் என்ற கதை இடம்பெற்ற சிறுகதை தொகுப்பு நூல் தாவரங்களின் உரையாடல். கதாவிலாசம் நூலின் ஆசிரியர் எஸ் ராமகிருஷ்ணன். பெயர்ச்சொல்லின் வகைகள் ஆறு. பொருளின் உறுப்பை குறிக்கும் பெயர் சினைப்பெயர். அன்பினில் இன்பம் காண்போம், அறத்தினில் நேர்மை காண்போம் என்றவர் ஆ முத்தரையனார், மலேசிய கவிஞர். பொருள் தருக. கருணை இரக்கம், அச்சம் பயம், ஆசை விருப்பம், சுயம் தனித்தன்மை. அகரவரிசையில் எழுதுக. பூனை, தையல், தேனி, ஓணான், மான், வௌவால், கிளி, மாணவன், மனிதன், ஆசிரியர், பழம். இது வந்து அகரவரிசையில் இல்லாமல் இருக்குது. ஸோ இதை அகரவரிசையில் எழுதணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு அ ஐ இ அப்படிங்கிறத எழுதிட்டு அதுக்கப்புறம் கா கா கி கி அந்த வரிசையில் கா ஞா சா டா நா அந்த வரிசையில் நம்ம எழுதணும். ஃபஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா ஆசிரியர், அதுக்கப்புறம் அடுத்த எழுத்து வந்து ஓணான், கா வரிசை, அப்புறம் கிளி, கீக்கு அப்புறம் காக்கு அப்புறம் தான் தா, தேனி, தே தே தை தையல், தாக்கு அப்புறம் தான் பா பழம், பாக்கு அப்புறம் தான் பூ பூனை, மா பாக்கு அப்புறம் தான் மா வரும் இல்லைங்களா? ஸோ மனிதன், மாக்கு அப்புறம் மா மாணவன், நா மூணு சுழி நாக்கு அப்புறம் தான் இன்னு வரும், ரெண்டு சுழி, அப்போ மாணவன் மான், மாக்கு அப்புறம் வா வௌவால். ஸோ இதுதான் வந்து அகர வரிசையில் எழுதுதல். எவ்வகை பெயர்கள் என கூறுக. காற்று என்பது இடுகுறி பெயர், மரம் என்பது இடுகுறி பெயர், இடுகுறி பொது பெயர், கருவேலங்காடு இடுகுறி சிறப்பு பெயர், பறவை என்பது காரண பெயர், மரங்கொத்தி என்பது காரண சிறப்பு பெயர், மரத்தை கொத்துது இல்லையா, காரண சிறப்பு பெயர். இரு பொருள் தருக. நகை என்பது சிரிப்பு, அணிகலன் அப்படிங்கிறத சொல்லலாம். திங்கள் மாதம், நிலவு. பொறுத்துக. ட்ரஸ்ட் அப்படிங்கிறது அறக்கட்டளை, பேட்ரியாட்டிசம் அப்படிங்கிறது நாட்டுப்பற்று, ஸ்கவுட் அண்ட் கைட்ஸ் அப்படிங்கிறது சாரண சாரணியர், நாலேஜ் ஆஃப் ரியாலிட்டி அப்படிங்கிறது மெய்யுணர்வு.
சொற்றொடரை முறையாக வரிசைப்படுத்துக. சிறைக்கோட்டத்தை அறக்கோட்டமாக மாற்றுக மாறு என்னும் மாற்றுமாறு மன்னிடம் வேண்டினால் மணிமேகலை மணிப்பல்லவத்தீவுக்கு சென்றால், சிறைச்சாலை சென்று உணவிட்டால், அமுத சுரபியை பெற்றால், ஆசிரியரிடம் சென்று முதல் உணவை பெற்றாள். இது வந்து ஆர்டர் மாறி இருக்குது. அப்போ ஆர்டர் வைஸ் நம்ம எப்படி எழுதணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு யா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, மணிமேகலை மணிப்பல்லவ தீவிற்கு சென்றால் அங்கே தான் அமுத சுரபியை பெற்றால், ஆதிரியிடம் சென்று முதல் உணவை பெற்றால், பிறகு சிறைச்சாலைக்கு சென்று உணவிட்டால், அதன் பிறகு சிறை கோட்டத்தை அறக்கோட்டமாக மாற்றுமாறு மன்னனிடம் வேண்டினாள். இதுதான் கரெக்டான ஆர்டர். இடம் மாறியுள்ள சீர்களை முறைப்படுத்தி எழுதுக. எனைத்தானும் யார்க்கும் எஞ்ஞான்றும் மனத்தானம் மானாசை தலையாமை. இது நமக்கு சீர் மாறி இருக்கு. கரெக்டாக நம்ம எழுதும்போது எனைத்தானும் எஞ்ஞான்றும் யார்க்கும் மனத்தானாம் மானாசை யாமை தலை. இதுதான் கரெக்டான குறள். ஆசிய ஜோதி நூலின் ஆசிரியர் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. உள்ளத்தில் குற்றம் இல்லாமல் இருப்பதே சிறந்த அறமாகும். ஏழைகளுக்கு உதவி செய்வதே ஈகையாகும். புத்தரின் வரலாற்றை கூறும் நூல் ஆசிய ஜோதி. முப்பத்தி ஆறு ஆண்டுகள் பள்ளி ஆசிரியராக பணியாற்றியவர் Kavimani Desika Vinayagam Pillai. Light of Asia, ஆசிய ஜோதி அப்படிங்கிறது தான் என்ற நூலின் ஆங்கில நூலின் ஆசிரியர் எட்வர்டு அர்னால்டு. அதுதான் தமிழில் வந்து கவிஞர் தேசிக விநாயகம் பிள்ளை வந்து மொழிபெயர்க்கிறார் ஆசிய ஜோதி அப்படின்னு சொல்லிட்டு. ஆசிய ஜோதி எவ்வகை நூல்? தழுவல் நூல். தமக்கென முயலா தோ நோன்றால் பிறர்க்கென முயலுனர் உண்மையானே என்ற வரிகள் இடம்பெற்ற நூல் புறநானூறு. வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடியவர் வள்ளலார். வடலூரில் சத்திய தர்ம சாலையை நிறுவியவர் வள்ளலார். அன்னை தெரசாவிற்கு பிறகு அமைதிக்கான நோபல் பரிசு பெற்ற இந்தியர் கைலாஷ் சத்யார்த்தி. வாழ்க்கை என்பது நீ சாகும் வரை அல்ல, மற்றவர் மனதில் நீ வாழும் வரை என்றவர் அன்னை தெரேசா. உலகத்தை குழந்தைகளின் கண் கொண்டு பாருங்கள், உலகம் அழகானது என்றவர் கைலாஷ் சத்யார்த்தி. குழந்தைகளை பாதுகாப்போம் என்னும் இயக்கத்தை தொடங்கியவர் கைலாஷ் சத்யார்த்தி. எல்லா உயிர்களிடத்தும் அன்பு செலுத்துதல் மனித செயலாகும்.
தம் பொருளை கவர்ந்தவரிடமும் அன்பு காட்டியவர் வள்ளலார். அணி என்பதன் பொருள் அழகு. இயல்பு நவிற்சி அணியில் வேறு பெயர் தன்மை நவிற்சி அணி. பொறுத்துக. வள்ளலார் பசிப்பினி போக்கியவர். கைலாஷ் சத்யார்த்தி குழந்தைகள் உரிமைக்கு பாடுபட்டவர். அன்னை தெரசா நோயாளிகளிடம் அன்பு காட்டியவர். தோட்டத்தில் மேயுது வெள்ளை பசு என்ற பாடலில் இடம்பெற்ற அணி இயல்பு நவிற்சி அணி. ஒரு பொருளை இயல்பை மிகைப்படுத்தி ஒரு பொருளின் இயல்பை மிகைப்படுத்தி அழகுடன் கூறுவது உயர்வு நவிற்சி அணி. குளிர்நீரில் குளித்தால் கூதல் அடிக்குமென்று என்ற பாடலில் இடம்பெற்ற அணி உயர்வு நவிற்சி அணி. கலைச்சொல் தருக. மெர்சி என்பது கருணை, லாரி சரக்குந்து, ஆர்ட் கேலரி என்பது கலைக்கூடம், டிரான்ஸ்பிளான்டேஷன் உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை. புத்தர் யாருக்கு அறிவுரை கூறினார்? பிம்பிசாரா மன்னன். அடுத்தது வந்து அகரவரிசைப்படுத்துக. ஒழுக்கம், உயிர், ஆடு, எளிமை, அன்பு, இரக்கம், ஓசை, ஐந்து, ஈதல், ஊக்கம், ஏது, ஔவை. அ ஆ இ வரிசையில் அப்படியே நீங்கள் வரிசைப்படுத்தினா அகர வரிசையாகிடும். அன்பு, ஆடு, இரக்கம், ஈதல், உயிர், ஊக்கம், எளிமை, ஏது, ஐந்து, ஒழுக்கம், ஓசை, ஔவை. புல்வெளி எல்லாம் பூக்காடாகி புன்னகை செய்த பொற்காலம் என்ற பாடல் ஆசிரியர் தாராபாரதி. பிரித்து எழுதுக. எளிதாகும், எளிது கூட்டல் ஆகும். பாலை எல்லாம், பாலை கூட்டல் எல்லாம். தான் என்று, தான் கூட்டல் என்று. நூலாடை, நூல் கூட்டல் ஆடை. சேர்த்து எழுதுக. தம் கூட்டல் உயிர், தம் உயிர். இன்புற்று கூட்டல் இருக்க, இன்புற்றிருக்க. எதிர் கூட்டல் ஒலிக்க, எதிரொலிக்க. இனிமை கூட்டல் உயிர், இன்னுயிர். Thank you.